Hi friends, welcome to Jeeva's garden. நான் கன்னியாகுமரிக்கு போயிருந்தேன். என்னோடய சொந்த ஊர் வந்து நாகர்கோயில். கன்னியாகுமரியில் வந்து ரொம்ப ஃபேமஸ் வந்து முக்கடலும் சந்திக்கும் இடம் கன்னியாகுமரி. மூன்று கடலும் வந்து அதில் சந்திக்க இடத்துனால தான் அது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இன்னொன்று வந்து சன்செட் சன்ரைஸ் வந்து நம்ம கன்னியாகுமரியில் ரொம்ப கிளியராக பார்க்கலாம். இதில் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கடலுக்கு ந ப பக்கத்தில் ஒரு பாறை போல் அதில் வந்து விவேகானந்தர் முந்தி வந்து தவம் இருந்தாராம். அதுக்கு பக்கத்தில் ஒரு பாறையில் வந்து நம்ம திருவள்ளுவர் ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. அதுக்கு போய் பார்க்க முடியாது. அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா விவேகானந்தா ராக்கிலேருந்து ஒரு தொங்கும் பாலம் போல் கண்ணாடி பாலம் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அந்த கண்ணாடிக்கு மேலே நடந்தாலே அதுக்கு கீழே வந்து கடல் அலையெல்லாம் சூப்பராக தெரியும். நல்ல கிளைமேட்டு சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், அலையெல்லாம் அடிக்குது. அந்த கண்ணாடி வழியாக எவ்வளவு அழகாக தெரியும் பாருங்கள். இயற்கை அழகு கொஞ்சும் இடம்தான் கன்னியாகுமரி. நம்ம வந்து கண்ணாடிக்கு மேலே போக பயப்படுறாங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே கிரானைட் போலேயும் போட்டிருக்காங்க. அந்த வழியாகவும் போகலாம். இதுலேருந்து பார்த்தா தான் தெரியாது விவேகானந்தா ராக்கு. இது அந்த கண்ணாடி பாலத்துக்குள்ளே ஃபுல் வியூ பாருங்கள். இது விவேகானந்தா ராக்கு. இது திருவள்ளுவர். இந்த போட்டில் தான் நம்ம போகலாம். போய் விவேகானந்தா ராக்கில் இறங்கி அங்கே தியான மண்டபம் இருக்குது, அங்கே தியானம் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹைட்டான சிலை தான் திருவள்ளுவர் சிலை. சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் போட்டிங் போகிறது ரொம்ப பிடிக்கும். நீங்களும் கன்னியாகுமரியை சுற்றி பார்க்கலாம்.